எழுபது ரூபான்றாங்க ஒரு சாப்பாடு, அரை சாப்பாடு தான் வருது. நாற்பது ரூபான்றாங்க கூழு. இங்க பாருங்க, தண்ணி மாதிரியே வருதுங்க அந்த கூழு. கேளுங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, எழுபது ரூபாங்க. என்னங்க சொல்றீங்க? எங்க தளபதி பார்க்க வந்து நிக்கிறீங்களா?
காய்கறி பத்தி பேசுறீங்க நீங்க.
ஒரு நியாயம் வேண்டாமா?
எடுத்து எரிய வச்சுட்டு வெறும் குஸ்கா கொடுக்குறேன்.
அது என்ன அந்த பேரு? அந்த குஸ்கா வாங்காதுங்க.
வெறும் குஸ்கா. என்ன குஸ்கா பேரு?
குஸ்காக்கு ஒரு ஐம்பது ரூபாய் நாற்பது ரூபாய் வாங்கினா கூட பரவாயில்லைங்க.
சும்மா இருக்க போ. எவனா சொம்பே இருப்பான் பாரு, அவன்கிட்ட போய் ஏமாத்தி போயிட்டு குஸ்கா வெறி குஸ்கான்னா வெறி சோறுல போட்டு நீ சாம்பார் சட்னி கொடுத்தா கூட சத்தியமா சாப்பிட்டு போடுவோம். இந்த மாதிரி குஸ்கான்னு சொல்லிட்டு எழுபது ரூபாய் நாலு போட்டி வச்சுல ஏமாத்த கூடாது. என்னைக்குமே நாங்கன்னா அம்மா தூத்து கூட சொம்பே ஆகி போகணும் பாக்குறோமா?
கூழு வாங்கலாம்னு வந்தாங்க, பசிக்குது சொல்லிட்டு நாற்பது ரூபான்றாங்க ஒரு கூழு. தண்ணி மாதிரியே இருக்குங்க. இந்த சாப்பாடு வந்து எழுபது ரூபான்றாங்க பாருங்க.
பார்சல் பணம் எண்பது ரூபாய் அது.
பார்சலுக்கு எண்பது ரூபாய் இதுங்களே. இந்த சாப்பாடு வீடியோ எடுங்க. நாங்க கையை தொடல இன்னும், இதுல இன்னும் கையை தொடல. நாங்க நாங்க மோசம் பண்ணல, கையை தொடாம இருக்குது இந்த சாப்பாடு பாருங்க.
கொடுத்தா ஒரு இவ்வளவு சாப்பாடு தான் கொடுக்குறாங்க. கூழு நாற்பது ரூபா, கூழு நாற்பது ரூபா.
நாற்பது ரூபாய் சொல்றாங்க. ஒரு கூழ் நாற்பது ரூபான்றாங்க. தண்ணி மாதிரியே இருக்குதுங்க அந்த கூழு.
நாங்கள் காலையிலேருந்து சாப்பிடாம தான் நாங்கள் மாநாட்டுக்கு இங்கே வந்தோம். இங்கே வந்து சாப்பாடு வாங்கலாம்னு பார்த்தா ஒரு சாப்பாட்டுடைய விலை எழுபது ரூபான்னு சொல்லுவாங்க. அந்த விலைக்கு தகுந்த குவாலிட்டியும் இல்லை. சாப்பாடு சாப்பிட்டா அதுக்கு உண்டான ருசியும் இல்லை. சரி சரி முடியல, கம்மி விலையில கூழாவது குடிக்கலான்னு பார்க்குறேன். அந்த கூழினுடைய விலை நாற்பது ரூபா. அந்த நாற்பது ரூபா கூழும் சரியில்லை, வெறும் தண்ணியாக இருக்குது. இதை குடிச்சிட்டு என் உடங்க வீணாக்கிட்டு போக சொல்கிறீங்களா? இந்த மாநாடுக்கு வந்து இந்த மாநாடு தளபதி அரசியல் புதிய மாற்றத்தை உண்டாக்குறதுக்காக பண்ணுறாங்க. இங்கே நீங்கள் ஊழல் பண்ணால் எங்கள் அரசியல் கட்சி குறித்து என்ன சொல்லுவாங்க? எங்கள் தலைவரை பற்றி என்ன சொல்லுவாங்க?
மாநாடு நடத்துறவங்க தவெகவே இதை ஆரம்பிச்சவங்க எல்லாமே அவங்க.
இல்ல, எங்க கட்சியின் சார்பா இது இது போல வியாபாரங்கள் பண்ண மாட்டாங்க. இது போல பண்ணா கூட இது மாதிரி ஏமாத்த மாட்டாங்க. இலவசமா தண்ணீர், பிஸ்கெட் மற்றும் தின்பண்டம்லாம் வெளியில கொடுத்துட்டு தான் வராங்க. நாங்க வாங்கிட்டு தான் வரோம். அதுவும் நல்ல குவாலிட்டியா இருக்குது. இதே பாத்துங்க, தளபதியுடைய போட்டோ போட்டு இருக்குது.
தண்ணி வாட்டர்
எங்க தளபதி இது மாதிரி குவாலிட்டியா நல்லதா தான் செய்வார். ஓச்சி எதுவும் இதுல குளறுபடி செய்ய மாட்டாரு. தரம் இல்லாததை கொடுக்க மாட்டாரு.
எது கேட்டாலும் நாங்கள் பசிக்கு தான் சாப்பிட்றோம். நைட்டு பதினோரு மணிக்கு வந்தோம். உள்ளே எங்களுக்கு க்ரௌடு அதிகமாக இருக்கிறனால தான் வெளியில் வர்றது. எல்லாருமே சாமானிய மக்கள் தான் வரவங்க. எல்லாருமே நாளைக்கு ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்து தான் வரோம், சரிங்களா? எங்கள் தளபதியால் முடியாமல் இல்லை, அவர் பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு, எவ்வளவோ நல்லது பண்ணுறாரு. எங்கள் தளபதி பேரை வச்சு யா இந்த இது பண்ணாதீங்க தயவு செஞ்சு. ஒரு முத்து, திருச்சி மாவட்டம்.
கேரளா கோசரம் இதெல்லாம் பண்ணக்கூடாது.
அதான் அந்த வீடியோ கொஞ்சம் திருப்புங்க.
சாப்பாடுல வெஜிடபிள் பிரியாணி நாங்க தக்காளி மட்டும் தான் போடுறாங்க, காய்கறி இல்லை, ஒன்றும் இல்லை.
தமிழர் கொண்டு வர அந்த சேர
நாங்கன்னா வந்து சும்மா வந்துக்கிறோமா? இல்லை மாநாட்டில் அவங்க பத்தாயிரம் கொடுக்குறாங்க, இருபதாயிரம் கொடுக்குறாங்க, செயலாளர் இவ்வளோ கொடுக்குறாங்க, நாங்கள் வந்துக்கிறோம். கஷ்டப்பட்டு ஒழிச்சு வந்துக்கிறோம். அதுக்கான உரிமை சாப்பாடு இங்கே இருக்கணும். இது எப்படி உள்ள விட்டாங்க? போலீஸ் நேற்று பிரச்சனை பண்ணாங்களாம்.
நம்ம ரசிகருக்காக
ஏ இருறா, போலீஸ் நேற்று உள்ள பிரச்சனை பண்ணாங்களாம். இப்போ போலீஸ் கமிஷன் கூட இந்த வேலை செய்கிறாங்க அவங்க. அதை நீங்கள் எடுத்து பேசணும் மீடியாவில். விக்கிரவாண்டி தொகுதி மதி.